நான்காவது செய்தியாக நிறைய வழக்குகள், அதாவது இப்போ இந்தியா முழுக்க பேசுபொருளான வழக்குகளில் சொல்ல போனோம்னா அதில் பொதுநல வழக்காக கொண்டு வந்ததுன்னா டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் தான். குறிப்பாக இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கை கூட நம்ம சொல்லலாம். அதுபோல் இப்போது ராகுல் காந்தியின் குடியுரிமை பறிக்கப்படாதது குறித்து நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை சுப்பிரமணிய சுவாமி சார்பாக போட்டிருக்காங்க, அவருடைய வக்கீல் போட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அது சரியான முன்னெடுப்பு தான். ஏற்கனவே 2019 வந்து உள்துறை அமைச்சகத்துக்கு அவர் கடிதம் எழுதியிருக்கிறார். அதற்கு முன்னால் ராஜ்நாத் சிங் அவருக்கு என்ன பதில் போட்டார்ங்கிறத உள்பட ட்விட்டர் தளத்தில் அவர் பதிலாக சொல்லியிருக்கிறார். அவருடைய குற்றச்சாட்டு, அவர் அரசியலுக்காக இப்பொழுது மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இவர்களை எல்லாம் அவர் தினமும் எதிர்கட்சிகள் எப்படி வசைப்பாடுகிறதோ ஆற்றாமையில் அவர் ஆதங்கத்தில் வசைப்பாடுகிறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறதுல அதில் நியாயம் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிறது மாதிரி இன்னும் சொல்லப்போனால் இந்த பாஜக அரசு வருவதற்கு ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருந்ததும் அவர் போட்ட சில வழக்குகள் தான் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்தே பார்க்கணும். அந்த வகையில் அவர் இந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கார். ஏன் உங்களுக்கு அவர் மீது நடவடிக்கை எடுப்பதில் என்ன பிரச்சனை அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, 2003 பேக்காப்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி வந்து லண்டனில், பிரிட்டனில் ஓப்பன் பண்ணுறாங்க. அதில் ஒன் ஆஃப் the டைரக்டராக ராகுல் காந்தி இருக்கிறார். அந்த கம்பெனி என்ன சொல்லுது, இவர் பிரிட்டன் குடியுரிமை இருந்ததுனால தான் இவர் நாங்கள் டைரக்டராக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 2005 அக்டோபர் 10லேருந்து அக்டோபர் 31, 2006 வரைக்கும் அவங்களுடைய டிக்ளரேஷன்ஸ் ஏர்லி இதை சப்மிட் பண்ணுறப்ப அதுலேயும் ராகுல் காந்தியுடைய குடியுரிமை பற்றி, சிட்டிசன்ஷிப்பை பற்றி அதில் குறிப்பிட்டிருக்காங்க.
சிட்டிசன்ஷிப் வந்து
சரி, இது ஒரு தடவை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இல்லை 2009லேயும் இதே மாதிரி டிக்ளரேஷனில் அவங்க ராகுல் காந்தி சிட்டிசன்ஷிப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தளவு ஒரு நாட்டில் சிட்டிசன்ஷிப்பை இருக்கிறவங்க எப்படி இங்கே இருக்க முடியும் அப்படிங்கிறத கேள்வி எழுப்பி இவர் அப்பொழுதே உள்துறை அமைச்சகத்துக்கு கடிதம் எழுதினார். ஆனால் சைமல்டேனியஸாக அந்த நேரத்தில் உள்துறை அமைச்சகமும் 15 நாட்களுக்குள் நீங்கள் விளக்கம் அளிக்க வேண்டும்னு ராகுல் காந்திக்கு லெட்டரும் கொடுக்குறாங்க. ஆனால் 2019 அவர் 2 தொகுதியில் எலெக்ஷன்லேயே நிற்கிறார்.
நின்று
இப்போ அந்த கேள்வியை தான் அவர் எழுப்பார், ஏன் ராகுல் காந்தி மீது நடவடிக்கை எடுப்பதில் உங்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு.
தயக்கம்.
நம்ம ஒரே விதத்தில் விஷயத்தை புரிந்து கொள்ளணும். அதாவது மெக்னான் எப்படி அரசியலில் சில குடும்பத்தின் மீது ஏதோ ஒரு வகையில் சரி போனால் போகட்டும், அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று நினைக்கிறது ஒரு கட்டத்தில் அது மிகப்பெரிய சிக்கலாக, அதாவது உங்களுடைய இரண்டு தனிப்பட்டவர்களுடைய பச்சாதாபம், கருணை இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு அது நாட்டுக்கு அதனால் நல்லதா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த குற்றச்சாட்டை ஒரு நேரத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் மீதும் அந்த பாஜகவின் மீது அதிக அக்கறை கொண்டிருந்தவர்களே சொன்ன ஒரு இது. அந்த நேரத்தில் தி இந்து பேப்பரில் வந்ததாக சொல்லுவார்கள். ராகுல் காந்தி அவர்கள் அமெரிக்கா செல்லும் பொழுது ஒரு விஷயத்தில் அவரை பிடிச்சாங்க, ஏர்போர்ட்டை பிடிச்சாங்க.
ஏர்போர்ட்டில் பிடிச்சிட்டாங்க.
அந்த நேரத்தில் வந்து காப்பாற்றி விட்டதே வாஜ்பாய் அரசாங்கம் தான். அதை வைத்து ஏதாவது அதை ட்ரம்ப் கார்டாக கூட யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் நேரு குடும்பம், இந்திரா காந்தி குடும்பம், அந்த இந்திரா காந்தியின் மீது வாஜ்பாய்க்கு ஒரு நல்ல எண்ணம் இருந்ததுனால அதன் அடிப்படையில் அவர் கொஞ்சம் மெக்னானிமிட்டியாக நடந்துட்டார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை. ஸோ குற்றச்சாட்டுன்னா என்ன, இப்படி இப்படி செஞ்சுருக்கக்கூடாது, நம்மளும் ஒரு ட்ரம்ப் கார்டு நம்ம கையில் ஒரு தூண்டில் வச்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு அக்கறையோடு சொன்னாங்க. இப்பொழுது மோடி எப்படி செயல்படுவாருங்கிறது தெரியும். அவர் வந்து விருப்பு வெறுப்பின்றி பலர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடியவர் தான் அப்படின்னு இருந்தால் கூட, இவர் மீது ஏன் வாஜ்பாய் அப்படி இருந்தார் ரைட்டு, நீங்களும் ஏன் அப்படி இருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. ஆனால் போனால் திடீர்னு ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்துகிட்டு அது பேக் ஃபயர் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையும் இந்த அரசுக்கு இருக்கும். ஏன்னா ஒரு சில நடவடிக்கைகள் நம்ம எடுத்துட்டு அதை சிக்கலாயிடுச்சுன்னா அது பின்வாங்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அதுவே அவர்கள் தங்களுடைய பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படும் அப்படிங்கிறது அந்த முன்னெச்சரிக்கையோடு இந்த அரசு செயல்படுதான்னு தெரியல. இருந்தால் கூட இந்த இதில் ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இந்த அரசு செயல்படணும் அப்படிங்கிறது. ஏன்னா ராகுல் காந்தி என்ன செய்கிறாருங்கிறது நமக்கு தெரியும். வெளிநாடுகளில் போய் இந்தியாவை பற்றி பல தவறான தகவல்களை சொல்கிறாரு. இன்னொன்று, வெளிநாடுகள் அமெரிக்கா, இங்கிலாந்தில் போயிட்டு நீங்கள் யூரோப் கண்ட்ரிஸ் வந்து இந்தியாவுடைய டெமோக்ரஸி நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்கிறாரு. இடன்பர்க்கு சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்னு சொல்லி இவர் வந்து ட்விட்டரில் பேசுகிறாரு. இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு பெரிய பெரிய பெரு நிறுவனங்களை பார்த்து நீங்கள் இங்கே வந்து சென்செக்ஸ் இப்படி இருக்குது, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாருன்னா இந்தியாவுடைய எக்கானமியை டீஸ்டபிளைஸ் பண்ணக்கூடிய ஒரு செயல்பாடில் இறங்கி இருக்கக்கூடிய, அதுவும் எதிர்க்கட்சி தலைவர், முன்னையாவது ஏதோ ஒரு எம்பி, இப்போ எதிர்க்கட்சி தலைவர், பல கமிட்டிகளில் நீங்கள் அவரை வச்சுருப்பீங்க. எதிர்க்கட்சி தலைவர்னால் கேபினெட் அந்தஸ்துள்ள ஒரு போஸ்ட் அது. அப்படிங்கிறப்ப பல பாலிசி டெசிஷன்ஸை அவங்களோடு கலந்து பேசுவீர்கள். இந்த பாலிசி டெசிஷன்ஸ் வெளிநாடுகளுக்கு போய் சேர்ந்துடாதா? அவங்க கசிய விட மாட்டாங்களா? ஏன்னா பல டூல் கிட்டுகள் அங்கே மேலே என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவிலவர்கள் எதிர்க்கட்சிகள் செயல்படுத்தி வருகின்றன. அந்த ஒரு சூழல் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு துருப்பு கிடைச்சாலே எதிர்க்கட்சிகளை என்ன செய்யணுமோ அது. நான் அதனால தான் அடிக்கடி இதே ஸ்ரீ டிவியில் பேசுனது தான். கொஞ்ச காலத்திற்காவது மோடி ஜிங்பிங் மாதிரி செயல்பட வேணும். சீனாவுடைய பிரதமர் எப்படி செயல்படுகிறாரோ அது மாதிரி செயல்பட்டு சும்மா ஒரு 6 மாதத்துக்கு செயல்பட்டால் இந்த எதிர்க்கட்சிகள்லாம் வாழ சுருட்டிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.